ஏடா என்ன வாவான்ட்டு போய்ங்களா?
ஓ என்னக்கா உண்டிக்கே வைங்க.
டேய், பகவான் எங்க வந்துக்கிறாரு?
ஓ
என்ன சமாச்சாரம்?
பகவான் வந்து எங்கேயும் போல, திருப்பதியிலிருந்து திருப்பதியிலிருந்து இந்த ஊருக்கு வந்து வந்துட்டாரு.
ஆ, திருப்பதியில இருந்து பகவான் வந்துட்டாரு. என் பக்தி மச்சிட்டு ஆ
உன் பக்தியை கண்டு உன் பக்தியை கண்டு இங்கே பகவான் வந்து.
வந்துட்டாரா?
ஆமா, இந்த பஞ்சு பேட்டைக்கு வந்துக்காது.
சரி. அடா பாய்ங்கோ.
ஓ ஓ
டேய், எவ்வளவு சுருக்கா காமிச்ச பார்த்தா.
ஆ ஆ இந்த உண்டி ஏத்து போனா கையாத்து கும்பிட முடியாது.
சரி, இந்த உண்டி ஏத்து போனா கையெழுத்து கும்பிட முடியாது.
இந்த உண்டி கீழ் வை.
ஏண்டா உன்னை நம்பி வைக்கலாமா?
ஓ இல்லை அண்ணாச்சே நம்பி வையா அண்ணாத்தா. ஆ சுத்தி வா வா.
பகவான் பகவான் பகவான்
டேய், எவ்வளவு சீக்கிரமா காமிச்ச பாரா.
ஓ
டேய், சரி அரகரி முரகரி பன்னிகரி ஆட்டுகரி கோழிகரி
ஆ ஆ ஓ ஓ அண்ணாத்தே ராதா எவண்டு கோவிந்தா சொல்லுவேன்.
ராதா ரவுண்டு கோவிந்தா. எங்க அம்மா பேர் பாதி வரையே ஹரிகரி முருகரி பன்னிகரி ஆட்டுகரி
ராதா ரமண கோவிந்தா. அண்ணாத்தே பகவான் எதுக்கு அழகே முடிஞ்ச பண்டிகை நான் சொல்லுவேன். ராதா ரமண கோவிந்தா அப்படி சொல்லுவா.
ராதா ரமண கோவிந்தா ஹரிகரி முருகரி கரெக்டா சொல்றேன்.
ஆ முரகதி. ஆ
சரி பகவானே, உங்களுடைய தொண்டன் வணக்கம்.
ஆசீர்வாதம் நீடுழ வாழ்க்க வேண்டும்.
உனக்கென்று உண்டியா தந்துக்கிறேங்க.
ஏதோ எங்க இருக்கு?
உண்டி எடுத்தாரேன். டேய், இந்த உண்டி இங்க தான் வச்சுங்க.
எங்க? ஆ
எவனோ தூக்கி கொடுக்குறானுங்க திருட்டு பையன்.
சரி,
எப்போ அந்த உண்டியை தூக்கி போனானோ போய் வெடி ஆறு மணிக்கெல்லாம் அவன் முண்டி படால்னு வச்சு போனங்க.
பகவான் உனக்குள்ள ஏத்துக்கிறான்பா.
உள்ள ஏத்துனாரா?
ஆமாம்பா.
உன்னுடைய பக்தியை கண்டு வச்சினேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற உறவு களவாது என்று உரைப்பார்கள்.
ஆ
உள்ளத்தால் எனக்கென்று கொண்டு வந்தாய் அல்லவா?
ஆமா.
அதனால் நான் உள்ளத வண்ணமா ஏற்றுக்கொண்டேன்.
சரி பகவானே, உனக்கென்று ஒரு தண்ட மாலை வாங்கியாந்துக்கிறேன்.
ஏ ஏம்பா அது என்ன தண்டமாலா?
ஏய் தண்டமாலியா?
காசு கொடுத்தே வாங்கலைங்க, தண்டமா ஒரு மாலை எடுத்தாந்தேன்.
ஆ தண்டமா எங்கிருந்து?
ஆமா, தண்டு மாலை, தண்டு மாலை.
ஓஹோ, தண்டு மாலையா?
எங்க தேத்தான் தெரியுமா?
எங்கிருந்து கொண்டு வந்தாய்?
எங்க ஊர்ல இன்னைக்கு ஒரு சாவு ஒண்ணு ஆகி போச்சுங்க.
ஆ
அந்த சாவுக்கு போன கூடவே இருந்து நல்ல மோளம் அடிச்சாங்க பாரு.
ஆ ஆ ஆ
அந்த பேண்டு மோளம் அந்த மோளம் அடிச்சாங்களே, கூடவே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
ஒரு மாலையை கேட்டி வேலி மேல கடாசுனாங்க.
ஆ
அதுலேருந்து ஒன்று எட்டான்ட்டு நான் ஊதுவத்தி வாசனை எவ்வளோ கம கம கமனுக்குது பாரு.
சரி, இருந்தாலும் எனக்கென்று தானே கொண்டு வந்தாய்.
ஆ ஆமா,
அதனால் நான் அதை ம மச்சி ஏற்றுகிறேன்.
ஏத்துக்கிறியா?
ஆமாம்.
இந்த மாதிரி எல்லாரும் கோயந்து போடுங்க. கோய்தா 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 கோய்தா.
என்னடா பகவான் போறான்னு நீ போட்டுக்கினா?
ஆ அண்ணாத்தே அண்ணாத்தா, பகவானுக்கு ஏற்றுன அந்த மாலையை பகவானுக்கு தான் போடணும்.
ஏதா
அதுனா பகவானுக்கு ஏற்றுல காமிச்சு நீயே போட்டுக்கலாம்.
டேய், இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கின்னு கோயிலுக்கு போற.
ஓ ஆ ஆ கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு போயிட்டு தேங்காய், வெத்தலை பாக்கு, கற்பூரம், ஊதுவத்தி, மாலை எல்லாம் வாங்கி போற.
ஆ தேங்காய் வெத்தலை பாக்கு கற்பூரம் ஊதுவத்தி மாலை வாங்கி போத.
எல்லாம் வாங்கி போன உடனே கற்பூர ஆராதனை செய்துட்டு மாலையை கொண்டு போய் சாமி கயிற்றுல அப்படி காட்டுறாங்க, அப்படி மாட்டுறாங்க, அப்படி காட்டுறாங்க, அப்படி மாட்டுறாங்க.
ஆ செய்துட்டியா? ஆ ஆ காட்டுறாங்க, மாட்டுறாங்க, முடிஞ்சு போகுது. ஆ ஆ அதனால ஆ கைது தாங்காது, நீயே போடுறியா?
அதனால இதை போட்டா அவர் கயிற்று தாங்காது. அதனால நானே
உன்னை பக்தன் எங்குமே கிடையாதுப்பா. உன்னை பார்த்தா கற்றுக்கணும்.
சரி, அதையும் மனதாக ஏற்றுக்கொள்கிறேன்.
சரி கோயிலுக்கு போட்டு சொல்ல எல்லாரையும் சொல்லு.
ஆ கோயில் கோயில் கோயிலா போடுங்க, கோயிலா போடுமா, கோயிலா போடுமா, கோயிலா போடு. ஆ
ஏய், கற்பூரம் ஏத்தனா.
ஓ.